கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஊழியத்தை தாங்குகிற, ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே தமது காயப்பட்ட கரத்தை தொட்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். விசேஷமாய் இந்த நாளில் தியானம் 4. இந்த தியானம் 3 முடித்த நாம் தியானம் 4க்குள் வருவதற்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். யோவானுக்கு எழுதின நற்செய்தி நூல் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் வசனம் 6, 7 நாம் இன்றைக்கு தியானம் செய்ய போகிறோம். எனக்கு அன்பானவர்களே, எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஒரு சில வசனங்களை நாம் தியானம் செய்வதிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுவதிலே நாம் அதிக மகிழ்ச்சி அடைகிறோம். அதாவது 6வது வசனம், அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும், நானே வழி, நானே சத்தியம். Praise the Lord. Hallelujah, hallelujah. அவரே வழி, அவரே சத்தியம். அவர் இல்லாமல் வழியும் இல்லை, அவர் இல்லாமல் சத்தியம் இல்லை. எனவேதான் அதற்கு இயேசு, நானே வழியும் நானே சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். Praise the Lord, praise the Lord. Hallelujah. ஜீவனுமாயிருக்கிறார், ஜீவனற்றவர் அல்ல. பேசுகிறவர், அவர் உரையாடுகிறவர், சுகம் கொடுக்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், கிராமம் கிராமம் கிராமமாய் நடந்து சென்று ஊழியம் செய்தவர். மறந்து போய்விட முடியாது. எனவேதான் நானே வழி, அவர்தான் உனக்கு வழியை தவிர உனக்கு வேறு வழிகள் உண்டாக்கப்படவில்லை. அவரே உனக்கு சத்திய வேதமாயிருக்கிறார். சத்தியம் அது வேத புத்தகத்திற்கு அடையாளமாக காட்டப்படுகிறது. எனவேதான் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். எனக்குள் ஜீவன் இருக்கிறது, நான் ஜீவனற்று போனவர்கள் அல்ல. எனவேதான் அவர் சொல்கிறார், நான் ஜீவனுள்ள தேவன், என்னை அன்றி உங்களுக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று 10 கட்டளைகளிலே விசேஷமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நானே வழி, நானே ஜீவன், நானே உங்களுக்கு சத்தியபரனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அடுத்து, என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அந்த வழியில் வருகிறவன் தான் பிதாவை காண முடியும். சத்தியத்தை சத்தியமாய் அறிவிக்கிறவர்களும் சத்தியத்தை சத்தியமாய் ஏற்றுக்கொள்கிறவர்களும் பிதாவினிடத்தில் வர முடியுமே தவிர வேறு ஒருவருக்கும் பிதாவினிடத்தில் வருவதற்கு அதிகாரங்கள் கொடுக்கப்படவில்லை பிரியமானவர்களே. எனவேதான் இயேசு நானே வழியும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்றார். ஒருவனும் பிதாவிடத்தில் வர முடியாது. நீ நடக்கின்ற வழி அது சரியான வழியாய் இருக்க வேண்டும். நீ செல்லுகின்ற பாதை சரியான பாதையாய் இருக்க வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, அவர் ஜீவன் உள்ளவராய் நியாயம் தீர்ப்பதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். எனவே மறந்து போய்விடாதே, நியாய தீர்ப்பு நாளிலே அந்த வழியிலே வருகிறவர்களுக்கு அனுமதி உண்டு. அந்த வழியை அற்று போன ஒருவருக்கும் பிதாவிடத்தில் வழி இல்லை இல்லை. பிரியமானவர்களே, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். என்னை அறிந்தீர்களானால், இயேசு கிறிஸ்துவை அறிந்திருந்தீர்களானால் பிதாவையும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதோடு மாத்திரமல்ல, நீங்க இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை காணாதும் இருக்கிறீர்கள் என்றார். அவரை அறிந்தும் சிலர் அறியாமையினால் இருக்கிறீர்கள். நானே வழி என்று சொல்லுகிறார், நானே சத்தியம் என்று சொல்கிறார், நானே ஜீவன் என்று சொல்கிறார். என்னை அல்லாமல் ஒருவனும் என்னிடத்தில் வர முடியாது என்று சொல்லுகிறார். எனவேதான் அறிந்தும் அறியாமல் இருக்கிறீர்கள், அறியாமல் இருந்தும் அறிந்திருக்கிறீர்கள் என்று வேதம் நம்மளை தெளிவுபடுத்துகிறது. பிரியமானவர்களே, என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். இயேசுவை அறிந்திருந்தால் நாம் பிதாவையும் அறிந்திருக்கிறோம். எனவேதான் அவர் சொல்லுகிறார், நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அவரை காண வேண்டுமா? சரியான வழி, சரியான பாதையிலே செல்லு. பாதை தவறிவிடாதே. பாதை தவறிடுவானால் பிதாவை காண முடியாது, இயேசுவையும் காண முடியாது. சத்தியத்தை சத்தியமாய் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் பிதாவையும் காண முடியாது, பிதாவிடத்திற்கு வரவும் முடியாது. எனவே சொல்கிறார், நான் ஜீவன் உள்ள தேவன், நான் ஜீவன் உள்ள தேவன். அநேக ஜீவனற்ற தேவர்கள் இருந்தாலும் நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்றார். ஜெபம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, தியானம் 4 பார்க்கும்படியாக நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைகளுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இதை கேட்கிற ஒவ்வொருவரும் சரியான வழியிலே, சரியான சத்தியத்திலே ஜீவனுள்ளவர் ஒருவர் நமக்கு இருக்கிறார். நாம் அவரை அறிந்திருக்கிறோம், அவரை அறியாமல் அல்ல. பிதாவிடத்தில் வருவதற்கு தன்னை ஆயத்தப்படுத்த ஆண்டவர் ஒவ்வொருவரையும் நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின் பேரில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் நாம் பிள்ளைகளின் பிள்ளைகளோடும் சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் உங்கள் கையின் பிரயாசங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. அளவற்ற அன்பினால் அணைப்பவரே, எண்ணற்ற நன்மையால் நிறைப்பவரே. அளவற்ற அன்பினால் அணைப்பவரே, எண்ணற்ற நன்மையால் நிறைப்பவரே. மாசில்லாத நேசரே மகிமை பிரதாபா, பாசத்தாலும் பாதம் பற்றிடுவேனே. ஆ அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே.